بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அடியார்களை, சகோதர சகோதரிகளை, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில தலைமை சார்பாக வாரந்தோறும் புதன்கிழமைகளில் வாட்ஸ்அப் வழியாக கேட்கப்படுகிற கேள்விகளுக்கான பதில்களை தவ்ஹீத் ஜமாத் முகநூல் பக்கத்தில் வெளியிட்டு வருகிறோம். தொடர்ச்சியாக வாட்ஸ்அப் வழியாக கேட்கப்படுகிற கேள்விகளுக்கான பதில்களை இந்த வாரம் முதல் இன்ஷா அல்லாஹ் நாம் அறியவிருக்கிறோம். ஆரம்பமாக திருவாரூர்ல இருந்து கேட்குறாங்க, ஜகாத்து பணத்தை தாய் தந்தையருக்காக பெற்றோருக்காக செலவு செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஜகாத்தை பொறுத்த வரைக்கும் ஜகாத்து வழங்குவதற்கான நபர்கள் யார், ஜகாத்து கொடுப்பதற்கு தகுதியானவர்கள் யார் என்பது குறித்து அல்லாஹ் திருக்குரானின் வாயிலாக அழகான முறையிலே பாடம் நடத்துகிறான். சூரா தௌபா ஒன்பதாவது அத்தியாயம் அறுபதாவது வசனத்தில் அல்லாஹ் இந்த ஒரு வசனத்தை படிக்கிற பொழுதே ஜகாத்து கொடுப்பதற்கு தகுதி உடையவர்கள் யார் என்பதை மிக தெளிவாக அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். அல்லாஹ் பேசுகிறான். ஒன்பதாவது அத்தியாயம் அறுபதாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், இன்னம சதகாத்து லில் ஃபுகரா வல் மசாகீன் வல் ஆமிலீன அலைஹா வல் முஅல்லஃபதி குலூபுஹும் வஃபிர் ரிகாப் வல் காரிமீன் வஃபி சபீலில்லா வபினி சபீல். அல்லாஹ் இந்த வசனத்தில் ஜகாத்து கொடுக்க தகுதியான நபர்களின் பட்டியலை வரிசையாய் சொல்லுகிறான். வறியவர்கள், ஏழைகள், ஜகாத்து அந்த தர்மத்தை வசூலிப்போர், உள்ளங்கள் ஈர்க்கப்பட வேண்டியவர்கள், மார்க்கத்தின் பால் இஸ்லாத்தின் பால் உள்ளங்கள் ஈர்க்கப்படுவோர், அடிமைகளின் விடுதலைகளுக்கு, கடன்பட்டோருக்கு, அல்லாஹுவின் பாதையில் போரிட்டோருக்கு, வழிப்போக்கர்களாக யார் இருக்கிறார்களோ இவர்களுக்கு ஜகாத்து பொருளாதாரம் தகுதியுடையதாய் மாறுகிறது. சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபரீதத்தம் மின் அல்லாஹ், அல்லாஹுவிடமிருந்து உள்ள ஃபர்லு கடமை இதுதான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி முடிக்கிறான். வல்லாஹு அலீமுன் ஹக்கீம், அல்லாஹ் நன்கறிந்தவன் நுண்ணறிவாளன். இப்போ இந்த வசனத்தில் வறியவர்கள், ஏழைகள், ஜகாத்து தர்மத்தை வசூலிப்போர், உள்ளங்கள் ஈர்க்கப்படுவோர், அடிமைகளின் விடுதலை, கடனாளிகள், அல்லாஹுவின் பாதையில் போரிடுவோர், வழிப்போக்கர்கள் ஆகிய எட்டு சாரார்களுக்கு ஜகாத்து பொருளாதாரம் தகுதியுடையதாய் மாறுகிறது என்று அல்லாஹு தெளிவுபடுத்துகிறான். இப்போ இந்த எட்டு சாரார்களுக்கு தான் நாம் ஜகாத்தை கொடுக்க முடியும். நான் சாதாரணமாக தர்மங்கள், சதக்கா, நாம் விரும்பி கொடுக்கிற பொருளாதாரம் என்பது அது யாருக்கு வேண்டுமானாலும் நாம் கொடுக்கலாம். சிரமப்படுபவர்கள், கஷ்டப்படுபவர்கள், ஏழைகள் என்று யாருக்கு வேண்டுமானாலும் நாம் கொடுக்கலாம். ஆனால் ஜகாத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பொருளாதாரத்தில் அதை கணக்கிட்டு குறிப்பிட்ட சதவிகிதம் வந்ததற்கு பிறகு இந்த எட்டு சாரார்களுக்கு மட்டும்தான் ஜகாத்தை கொடுக்க முடியும். இது முதலாவது விஷயம். இரண்டாவதாக, இந்த எட்டு சாராரில் பெற்றோர்கள் அடங்குவார்களா என்று கேட்டால், பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் யார் நம்முடைய பொறுப்பின் கீழ் வந்து நாம் அவர்களுக்கு பணிவிடை செய்கிற நிலையில் இருக்கிறோமோ அவர்களுக்கெல்லாம் ஜகாத்துடைய பொருளாதாரத்தை பயன்படுத்த இயலாது. இதில் கடன்பட்டோர் என்கிற ஒரு சாரார் இருக்கிறார்கள். இப்போ என்னுடைய பெற்றோர் தாயோ தகப்பனோ கடனாளியாக இருக்கிறார், அதனால் நான் ஜகாத்து பொருளாதாரத்தை பயன்படுத்தி கொள்ளலாமா என்று கேட்டால், பெற்றோர்களுக்காக ஜகாத்து பொருளை பயன்படுத்துவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. பெற்றோர்களுக்கு நீர் பணிவிடை செய்ய வேண்டும். அவர்களுக்கு உண்ண கொடுப்பதும் உடுத்த கொடுப்பதும் அவர்களுக்கு தேவையான அனைத்து விதமான காரியங்களை செய்வதும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்குமான கடமையாய் இருக்கிறது. ஒரு மகனாக இருந்தாலும் மகளாக இருந்தாலும் பெற்றோர்கள் என்பவர்கள் உங்கள் பொறுப்பின் கீழ் உள்ளவர்கள். உங்களுடைய பொருளாதாரத்தை உங்கள் பிள்ளைகளுக்கு எப்படி செலவு செய்கிறீர்களோ, மனைவிக்கு எப்படி செலவு செய்கிறீர்களோ, அதே போன்று பெற்றோர்கள் முதல் தரத்திலே இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் நம்முடைய பொருளாதாரத்தை நாம் எப்படி பரிசுத்தமான முறையில் உழைத்து உண்ணுகிறோமோ அதே போன்று பெற்றோர்களுக்கும் நாம் பணிவிடை செய்வதும் அவர்களுக்கு பங்களிப்பு செய்வதும் நமக்கான கடமையில் உள்ள ஒன்று. அவர்களுக்கு நான் எடுத்து வைத்திருக்கிற ஜகாத்து பணத்தை கொடுத்து உதவி செய்வேன் என்பது மார்க் அடிப்படையில் அதற்கான அனுமதி இல்லை. அல்லாஹு திருக்குரானில் பல இடங்களிலே சொல்கிறான், ஒபில் வாலிதைனி ஹசானா, பெற்றோர்களுக்கு நல்ல முறையிலே பணிவிடை செய்யுங்கள், பெற்றோர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள்.
பெற்றோர்களுக்கு உண்ண கொடுங்கள், உடுத்த கொடுங்கள் என்று அல்லாஹ் பல இடங்களிலே சொல்லுகிறான். பெற்றோர்களுக்கு ஜகாத்து பொருளாதாரத்தை நாம் வழங்க வேண்டும் என்பதற்கு மார்க்கத்தில் அது அனுமதி கிடையாது. அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய எல்லா பணிவிடைகளையும் நாம் சம்பாதிக்கிற பொருளாதாரத்திலிருந்தே அவர்களுக்கு நாம் செய்து முடிக்க வேண்டும். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் ஒரு நபித்தோழர் அவர்களுக்கு அருகிலே வந்து கேட்கிறார், அன்ன ரஜுலன் அத்தன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுவின் தூதரிடத்திலே வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவின் தூதரே, இன்னலி மாலன் வ வலதா, எனக்கு செல்வமும் இருக்கிறது, எனக்கு பிள்ளைகளும் இருக்கிறார்கள். வ இன்ன வாலிதி யஹ்தாஜு மாலி, என்னுடைய பொருளாதாரத்தை என்னுடைய தந்தை, என்னுடைய பெற்றோர் அதை என்னிடத்தில் கேட்கிறார்கள். இப்போ நான் என்ன செய்வது? எனக்கு செலவு இருக்குது, எனக்கும் பிள்ளைகள் இருக்கிறார்கள், ஆனால் நான் சம்பாதிக்கிற பொருளாதாரத்தை என்னுடைய பெற்றோர் கேட்கிறார், இப்பொழுது நான் என்ன செய்வது? அப்ப அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், அந்த மாலுக லி வாலிதிக், நீயும் உன்னுடைய செல்வமும் உன்னுடைய தந்தைக்கு உரியவர்கள்தான். என்ன ஓம் பொருளாதாரம்னு நீ பிரிக்கிற? உங்க அத்தா கேட்குறாங்க, உன் பெற்றோர் உன் பொருளாதாரத்தை கேட்குறாங்கன்னா நீ யார்கிட்ட இருந்து வந்த தெரியுமா? நீ எங்கிருந்து உருவாகினாய்? அல்லாஹ் உன்னை அந்த பெற்றோரிடமிருந்து தான் வெளியே அனுப்பியிருக்கிறான். நீயும் உன் பொருளாதாரமும் உன் பெற்றோர்களுக்கு உரிமையான ஒரு பொருட்கள், ப்ராப்பர்ட்டி தான். பிறகு என் பெற்றோர் பொருளாதாரம் கேட்குறாங்கன்னு நீ எப்படி சொல்ல முடியும்? இந்த உன் பொருளாதாரம் மட்டும் இல்லை, நீயே அவருக்கு உரிமையாக இருக்கிற பொழுது அவர் பொருளாதாரத்தை கேட்டால், செல்வத்தை கேட்டால், செலவுக்கு பணம் கேட்டால் தாராளமாக நீ கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் பெற்றோர்களுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை இந்த செய்தியிலே நம்மால் பார்க்க முடிகிறது. அப்ப பெற்றோர்களுக்கு நாம நம்முடைய பொருளாதாரத்திலிருந்து செலவு பண்ணணும். நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களா, பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா, அல்லது வயது முதிர்ந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு மருத்துவ செலவுகள் இருக்கிறதா, சொந்த செலவுகள் இருக்கிறதா, அவர்கள் ஏதேனும் கடன் பட்டிருக்கிறார்களா, இவைகள் அத்துணையும் பிள்ளைகளாக இருக்கிற, சந்ததிகளாக இருக்கிற நாம் தான் அவர்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை கொடுத்து அவர்களுக்கு நல்ல முறையில் நாம் அடைக்கலம் கொடுக்க வேண்டும், பணிவிடை செய்ய வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறது. இதை விட ஒரு படி மேல அல்லாஹுவின் தூதரவர்கள் தன்னுடைய வார்த்தைகளில் சொல்லுகிற செய்திகளை பார்க்கிறோம். ஒருவேளை நாம் நிர்பந்தமான சூழலில் இருக்கிறோம், ஜகாத்தினுடைய பொருளாதாரம் இருக்கிறது, நாம் நம்முடைய பெற்றோருடைய கடனும் பெரிய அளவில் இருக்கிறது. இது ஒரு மனிதனுக்கு சக்திக்கு மீறியது. தன்னுடைய பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் செய்கிறார்.
அதை தாண்டி அவருடைய பொருளாதாரத்தில் ஜக்காத்து கொடுக்க வேண்டிய பொருளாதாரம் தனியாக இருக்கிறது. இந்த நேரத்தில் அவர் என்ன செய்யலாம்? நிர்பந்தம் என்ற அடிப்படையில் அல்லாஹு சொன்ன வாசகத்தை நாம் முன்மொழிந்தவர்களாய், அல்லாஹு சொன்ன சட்டத்தை ஏற்றவர்களாய் கடனாளிகளுக்கு நீங்கள் ஜகாத்து பணத்தை கொடுத்து கொள்ளலாம். ஒரு கட்டத்தில் என்னால் முடியவே இல்லை, நான் என் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய பணிவிடையை மிகச்சரியாக செய்கிறேன், அவருக்கு செய்ய வேண்டிய சேவைகளில் சரியாக நடக்கிறேன், உண்ண கொடுக்கிறேன், உடுத்த கொடுக்கிறேன், பொருளாதாரத்தில் அதிகப்படியான மருத்துவ சேவைகளை எல்லாம் செய்கிறேன், இதையும் தாண்டி என்னுடைய பெற்றோர்களின் கடன் என் சக்திக்கு மீறியதாய் இருந்தால் அந்த நேரத்தில் நிர்பந்தம் என்ற அடிப்படையில் நம்முடைய பொருளாதாரத்தில் நமக்கான அந்த சதவிகிதம் ஜகாத்து பணம் என்று நாம் எடுத்து வைத்த பணத்தில் கடனுக்காக பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்றதையும் நாம் சில வார்த்தைகளின் மூலமாக நிர்பந்தத்தின் அடிப்படையில் செய்து கொள்வதற்கு மார்க்கம் அனுமதிக்கிறது. அப்போ பெற்றோர்களுக்கு அவர்களின் சுய தேவைகளில், சொந்த தேவைகளில் சந்ததிகளாக இருக்கிற நாம் தான் அவர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும். நம்முடைய பொருளாதாரத்தை நாம் அவர்களுக்கு செலவு செய்ய வேண்டும். அதையும் தாண்டி என்னுடைய பெற்றோரின் கடன் உச்சபட்சமாய் இருக்கிறது, அதை என்னால் என் பொருளாதாரத்தினால் அடைக்க முடியவில்லை, நான் சம்பாதித்த பொருளாதாரத்தில் ஜக்காத்து பணத்தை எடுத்து வைத்திருக்கிறேன், அதன் மூலமாக அடைத்தால் எனக்கு ஓரளவு என் வாழ்க்கையில் ஓரளவு அது இலகுவாக இருக்கும், சுலபமாக இருக்கும் என்ற நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டால் பெற்றோர்கள் வாங்கிய கடனை நம்முடைய ஜக்காத்து பணத்தின் மூலமாக நிர்பந்தத்தின் மூலமாக அடைத்து கொள்ளலாமே தவிர மற்ற அனைத்து நேரங்களிலும் அனைத்து செயல்பாடுகளிலும் தாய்க்கோ தந்தைக்கோ நம்முடைய ஜக்காத்து பணத்தை நாம் பயன்படுத்தக்கூடாது. நாம் சம்பாதிக்கிற பொருளாதாரத்தில் இருந்துதான் அவர்களுக்கு செலவு செய்ய வேண்டும் என்பதை இந்த கேள்விக்கு பதிலாக சொல்லிக் கொள்கிறோம். அடுத்ததாக சென்னையிலிருந்து ஒரு சகோதரர் கேட்கிறார், மழை தொழுகை பரவலாக நடத்தப்படுகிறது, கோடையின் கொடுமை தாங்க முடியாமல் மழை தொழுகை தொழ வேண்டுமா, அல்லது வறட்சிக்காக பஞ்சம் ஏற்பட்டு வறட்சி ஏற்பட்டு அதன் காரணமாக மழை தொழுகை தொழ வேண்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. கோடை காலத்தினுடைய உஷ்ணம், வெயில் தாக்கம் கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டு உச்சத்திலே இருந்தது என்கிற செய்தியை நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம், அனுபவித்தும் இருக்கிறோம். இப்போ கோடையின் வெயிலின் தாக்கத்தினால் அதனால் மழை தொழுகை உடனே எங்களுக்கு அந்த வெயில் தாங்க முடியல, அதனால் எங்களுக்கு உடனே மழை பொழியணும், அதற்காக உடனே தொழுது அல்லாஹ்விடத்தில் முறையிட்டு மழை வேண்ட வேண்டுமா? அல்லது பஞ்ச காலம் ஏற்பட்டு வள வறட்சி காலம் ஏற்பட்டு மக்கள் வாழ முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டதற்கு பிறகு அந்த பஞ்சத்திற்காக வறட்சிக்காக மழை தொழுகை தொழ வேண்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் பஞ்சம் ஏற்பட்டு வறட்சி ஏற்பட்டு கால்நடைகள் மக்கள் கடுமையான சிரமத்திற்கு உள்ளாக்கப்பட்டு மிகுந்த சிரமத்தை அனுபவித்ததற்கு பிறகு அந்த பஞ்சத்தின் வறட்சியின் தாக்கத்தினால் நபிகளாரிடத்திலே வந்து முறையிட்டிருக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதரே, எங்களால் தாங்க முடியல, கடுமையான வறட்சி நிலவுகிறது, பெய்ய வேண்டிய காலகட்ட சூழலில் மழை சரியாக பொழியவில்லை, அல்லாஹுவிடத்தில் எங்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் நடத்தப்பட்ட மழை தொழுகைகள் அனைத்துமே வறட்சி பஞ்சம் இதன் காரணமாக சரியான காலகட்டத்தில் அந்த பெய்ய வேண்டிய காலகட்டத்தில் பெய்யாத மழையை அல்லாஹ்விடத்தில் கோரிக்கையாக வைத்து உதவியாக தேடுவதற்காகத்தான் தொழுகை நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியை பார்க்கிறோம். அல்லாஹுவின் தூதர் காலத்தில் கடுமையான வெயில் அடித்த நாட்களும் உண்டு, அந்த மாதங்களும் உண்டு, அப்படிப்பட்ட நிகழ்வுகளும் உண்டு. இப்போ கடுமையான வெயில் அடிக்கிறது பொதுவாகவே அரபிய தேசத்தை பொறுத்த வரைக்கும் பாலைவன பூமி, வெயிலினுடைய தாக்கம் தாறுமாறாக கடுமையாகத்தான் இருக்கும். அந்த பாலைவன பூமியில் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கிற காரணத்தினால் எங்களுக்கு உடனே மழை வேண்டும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் தொழுகை நடத்தியதாக எந்த செய்திகளும் இல்லை. அல்லாஹுவின் தூதர் மழை தொழுகை எந்த வகையில் நடத்தினார்கள் என்கிற செய்தியை நாம் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சில மக்கள் வர்றாங்க, வந்து கேட்குறாங்க, கடுமையான முறையில் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், பஞ்ச காலத்தில் வறட்சி காலத்தில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி முறையிடுறாங்க. பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சூரியனுடைய கீற்று வெளிப்பட்ட நேரத்தில் ஒரு மெம்பர் ஒன்றை அமைக்க சொல்லி மெம்பர் மேலே ஏறி உட்கார்ந்து அல்லாஹ் அக்பர்னு அல்லாஹுவை புகழ்ந்தவாறு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, மக்களே, உங்களின் வீடுகளில் பஞ்சத்தை பற்றியும் உங்களுக்கு மழை பொழிகிற காலம் தாமதமாகிவிட்டது என்பதை பற்றியும் நீங்கள் முறையிட்டீர்கள். வந்து முறையிடுறாங்க, கடுமையான பஞ்ச காலமாக இருக்குது, எங்களுக்கு சரியான காலத்தில் மழை பொழியலை அப்படின்னு முறையிட்டீங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறான், உங்களின் பிரார்த்தனைக்கு அவன் பதிலும் அளிக்க காத்திருக்கிறான்.
பஞ்ச காலம், வறட்சி காலம், நீங்கள் அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சால் அல்லாஹ் உங்களுக்கு பதிலளிக்க காத்திருக்கிறான்னு சொல்லிட்டு ரசூல்லா துவா ஓத ஆரம்பிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் மாலிக் யௌமித்தீன் லா இலாஹா இல்லல்லாஹ் யஃஅலு மா யுரீத் அல்லாஹும்ம அன்தல்லாஹ் லா இலாஹா இல்லா அன்தல் கனி நஹனுல் ஃபுகரா அன்சில் அலைனல் கைஸ் வஜஅல் மா அன்சல்த லனா குவா வ பலாகன் இலாஹீன் என்கிற பிரார்த்தனையை மழை பொழிய செய்வதற்காக அல்லாஹ் கிட்ட முறையிடுறாங்க. பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க தமது மேலாடையை மாற்றி போடுகிறார்கள். எப்பொழுதும் இவ்வாறு துவா செய்கிற அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அப்படி புறங்கையை அப்படியே திருப்பியவாறு பிரார்த்தனை செய்கிறார்கள் என்கிற செய்தியெல்லாம் பார்க்கிறோம். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க மழை வேண்டி பிரார்த்திக்கிற பொழுது முன்கையின் வெளிப்பகுதியை தம்முடைய முகத்தை நோக்கியும், முன்கையின் வெளிப்பகுதியை தம்முடைய முகத்தை நோக்கியும் உள்ளங்கைகளை பூமியை நோக்கியும் ஆக்குவார்கள். முன்கையின் வெளிப்பகுதியை முகத்தை நோக்கி, வெளிப்பகுதி இது முகத்தை நோக்கி இப்படி வச்சுக்கிறாங்க, உள்ளங்கையை பூமியை நோக்கி ஆக்குவார்கள். இப்போ இப்படி பிரார்த்தனை செய்யாமல் இப்படி கரங்களை வைப்பார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். அதே மாதிரி தன்னுடைய துவாவை நீட்டுவார்கள், வேண்டுதலை நீட்டுவார்கள், ஆடைகளை புரட்டி போடுவார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் பணிவாகவும் உள்ளச்சத்தோடு அடக்கத்தோடு மலை தொழுகைக்காக முசல்லான்ற திடலுக்கு வந்து பெருநாள் தொழுகையை போன்று இரண்டு ரக்காத்து தொழுவாங்க அப்படின்ற செய்தியை பார்க்கிறோம். அதே மாதிரி அல்லாஹும் மஸ்கினா கைசம் முகீசம் மரிஆ மரிஆ நாஃபியா கைர பாரின் ஆஜிலா கைர ஆஜிலின், இறைவா தாமதமின்றி விரைவான இடரில்லாத பயனளிக்கக்கூடிய செழிப்பான உயிரினத்திற்கு நற்பலன் தந்து காக்கிற மழையை எங்களுக்கு தருவாயாக என்றெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்தனை செஞ்சிருக்கிறாங்க. அபுதாவுதுல தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் வறட்சி ஏற்பட்டு மக்கள் எல்லாம் பயங்கரமான முறையில் சிரமத்திற்கு உள்ளாக்கப்படுகிற பொழுது வறட்சியின் காரணமாக மழை தொழுகை தொழுதிருக்கிறார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். சஹி புகாரியில் நீங்கள் பார்க்கலாம், ஆயிரத்தி பதினாலாவது செய்தி. ஒரு நாள் ஜும்மாவுடைய நாளிலேயே ஜும்மாவுடைய தொழுகையிலேயே ரசூல்லா சொற்பொழிவு நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு கிராமவாசியிலிருந்து சொல்லுகிறார், அல்லாஹுவின் தூதரே, செல்வங்கள் அழிந்து விட்டது, குழந்தை குட்டிகள் பசியால் வாடுகிறது, அல்லாஹ் கிட்ட எங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. உடனே ரசூல்லா தன்னுடைய இரண்டு கைகளை உயர்த்துறாங்க. வானத்தில் அந்த நேரத்தில் எந்த மழை மேகத்தையும் நாங்கள் பார்க்கவில்லை, எங்கள் உயிர் யார் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக கைகளை கீழே இறக்குவதற்கு முன்னால் மலைகளைப் போல் மேகங்கள் திரண்டு வந்தன. மலையை போல மேகம் திரண்டு வந்துச்சு.
மெம்பரிலிருந்து இறங்குவதற்கு உள்ளாகவே மலைகள் கொட்டி தீர்த்தது. அப்படியே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க மெம்பர்லேருந்து கீழே இறங்குறதுக்கு முன்னாடியே மலைகள் கொட்டி தீர்த்தது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க செஞ்ச அந்த துவாவில் அன்றைய தினமும் அதற்கு அடுத்த நாளும் அதற்கு அடுத்த நாளும் மறுஜும்மா வரையிலும் எங்களுக்கு மழை பொழிந்தது. மீண்டும் அதே கிராமவாசி வந்தார். இறை தூதர் அவர்களே, அல்லாஹுவின் தூதரே, கட்டிடங்கள் இடிந்து விழுகிற நிலையில் இருக்கிறது, செல்வங்கள் மூழ்குகிறது, எங்களுக்காக அல்லாஹ் கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. பிறகு ரசூல்லா துவா செய்கிறாங்க, இறைவா இந்த மழை சுற்றுப்புறங்களுக்கு நோக்கி இதை நீ அனுப்பிவிடு. அப்போ வறட்சி ஏற்படுதுன்னு வந்து முறையிடுறாங்க. கால்நடைகள், செல்வங்கள் இவைகளெல்லாம் பாதிக்கப்படுகிற நிலையில் இருக்கிறது என்று முறையிட்ட காரணத்தினால் அல்லாஹுவின் தூதர் மழை தொழுகை தொழுதார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். கோடை வெயிலை பொறுத்த வரைக்கும், வெப்பத்தை பொறுத்த வரைக்கும் அரேபிய பிரதேசத்தில், அரேபிய பகுதிகளில் தாறுமாறாக அடித்த காலங்கள் உண்டு. அதற்காகவெல்லாம் மழை தொழுகை நடத்தப்படவில்லை. மழை தொழுகை பரவலாய் நடத்தப்படுகிறது. இப்போ நமக்கு தெரியும், நம்முடைய சூழல், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற பகுதி, சுற்றுப்புற சூழல், பெய்ய வேண்டிய மழை சரியாக பெய்து விட்டதா? அதே போன்று விதை போடப்பட்ட மனிதர்கள் உண்ணுகிற அந்த விதைகள் எல்லாம், நிலங்கள் எல்லாம் நல்ல முறையிலே முளைத்து வெளியே வருகிறதா? வறட்சி காலம் ஏற்பட்டு தண்ணீர் இல்லாத சூழலில், குடிநீருக்கே தட்டுப்பாடு ஏற்படுகிற சூழலில் நாம் இருக்கிறோமா என்று நாம் முடிவு செய்து, இது வந்து வறட்சி காலம், பஞ்ச காலம், சரியாக மழை பெய்யலை அப்படின்னா அடுத்த குறிப்பிட்ட நாட்களுக்கு குடிக்க கூட தண்ணி இருக்காது, புழங்குவதற்கு தண்ணி இருக்காது, கடுமையான முறையில் வறட்சி ஏற்படும் என்று நாம் நினைத்து நாம் முடிவு செய்தால் நம்முடைய பகுதிகளில் நிச்சயமாக மழை தொழுகை அவசியம்தான் என்று முடிவு செய்தால் தாராளமாக நாம் மழை தொழுகை நடத்தி கொள்ளலாம். ஆனால் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் கடும் கோடை, கடுமையான வெயிலின் தாக்கம் தாங்க முடியல, அதனால் மழை தொழுகை நாம் தொழுகிறோம் என்ற அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மழை தொழுகையை நிறைவேற்றியது இல்லை. பஞ்ச காலம், வறட்சி காலம், கடுமையான முறையில் மக்கள் சிரமப்படுறாங்க, அப்படிப்பட்ட சூழலை தேர்வு செய்து தான் அல்லாஹ்வுடைய தூதர் மழை தொழுகை தொழுதிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் நம்முடைய பகுதிகளை நாமே ஆய்வு செய்து, நாமே பரிசோதனை செய்து, வறட்சி காலம் பஞ்ச காலமாக இருந்தால் தாராளமாக நாம் மழை தொழுகை தொழுது கொள்ளலாம் என்கிற பதிலை இந்த கேள்விக்கு பதிலாக சொல்லிக் கொள்கிறோம். அடுத்ததாக, தனியாக தொழும்போது பாங்கு அவசியமா? பெண்கள் வீடுகளில் தொழுகிற பொழுது பாங்கு அவசியமா அப்படின்னு கேட்குறாங்க.
பாங்கும் இக்காமத்தும் கடமையான தொழுகைக்கு அவசியம் என்று ஏராளமான நபிமொழிகள் வலியுறுத்துகிறது. இதை நாம் மிகச் சரியான முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். கடமையான தொழுகைக்கு பாங்கும் இக்காமத்தும் அவசியம்தான். இதை எப்படி புரிந்து கொள்வது? ஏற்கனவே பாங்கு சொல்லப்பட்ட இடமாக இருந்தால் அந்த இடத்தில் நாம் ஜமாத்து முடிந்ததற்கு பிறகு வக்து நேரத்தில் மிகச்சரியாக வருகிறோம். ஜமாத்து முடிந்து விட்டது, வக்தினுடைய நேரம் இருக்கிறது, தொழுகைக்கான நேரம் இருக்கிறது. இப்போ நாம் அந்த இடத்துல போய் தொழுகிற பொழுது பாங்கு சொல்லி தான் தொழணும் அப்படின்றது இல்லை, இக்காமத்து மட்டும் சொல்லி தொழுது கொண்டால் போதுமானது. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க ஜமாத்து தொழுகை முடித்துவிட்டு அமர்ந்திருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு மனிதர் வருகிறார். இவரோடு சேர்ந்து தொழுபவர் யார் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் கேட்குறாங்க. அவர் தாமதமாகத்தான் வருகிறார், பாங்கு சொல்கிற நேரத்தில் வரல, ஜமாத்து முடிந்ததற்கு பிறகுதான் வருகிறார். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க இவரோடு சேர்ந்து தொழுபவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்ற செய்தியை பார்க்கிறோம். அப்போ தொழுகையை ஆரம்பிக்கிற பொழுது இக்காமத்து சொல்லி தான் ஆரம்பிப்பாங்க. அந்த இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க நீ பாங்கு சொல்லி தொழு அப்படின்னு சொல்லலை. இப்போ ஏற்கனவே சொல்லப்பட்ட இடமாக இருந்தால், அந்த பகுதியாக இருந்தால் தனியாக பாங்கு சொல்ல வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லுகிற செய்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டு சஹீஹ் புகாரியிலே பார்க்கலாம். மாலிக் பின் ஹுவைரிஸ் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க எங்கள்கிட்ட சொன்னாங்க, தொழுகைக்கான நேரம் வருகிற பொழுது அத்தினா நீங்கள் பாங்கும் இகாமத்தும் சொல்லுங்கள், உங்களில் வயதில் பெரியவராக யார் இருக்கிறாரோ அவர் தொழுகை நடத்தட்டும் அப்படின்னு எங்களுக்கு சொன்னாங்க. தொழுகைக்கான நேரம் வந்தால் பாங்கும் இகாமத்தும் சொல்லணும். மாலிக் பின் ஹுவைரிஸ் ரலியல்லாஹு அவங்க கூடுதலாக அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க எங்ககிட்ட சொல்லும்போது நீங்கள் இருவரும் பயணத்தில் இருக்கிற பொழுது தொழுகைக்கான நேரம் வந்தால் பாங்கு சொல்லி தொழுங்க, இகாமத்து சொல்லி தொழுங்க அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. அப்போ கூட்டா ஜமாத்தா நாம் தொழுகை நடத்தணும்னா பாங்கு இகாமத்து இது அவசியம். ஆனால் ஏற்கனவே பாங்கு சொல்லப்பட்ட இடமாக இருந்தால் அங்கு நம்ம தாமதமாக போய் தொழுகிறோம், திரும்ப பாங்கு சொல்லி தொழ வேண்டும் என்கிற அவசியம் இல்லை, இகாமத்து மட்டும் சொல்லி கொண்டால் போதுமானது. பாங்கு சொல்லப்படாத இடமாக இருந்தால், பகுதியாக இருந்தால் அந்த இடத்தில் அவசியமாக நிச்சயமாக பாங்கு இகாமத்து சொல்லி தான் நாம் தொழணும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, அபூதாவுத் என்கிற நபிமொழி தொகுப்பில் ஆயிரத்தி பதினேழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
மலை பாறைகளில் உச்சியில பாங்கு சொல்லி தொழுகிற ஒரு ஆட்டிடையனை பார்த்து அல்லாஹ் மகிழ்ச்சி கொள்கிறான். அல்லாஹ் சொல்லுவானாம், உந்துரு இலா அப்தி, என் அடியானை நீங்கள் கவனியுங்கள். ஹாதாயு அத்தின் வ யுகீமுஸ் ஸலா யகாஃபு மின்னி, அவன் பாங்கு இக்காமத்து கூறி தொழுகிறான். எதற்காக தொழுகிறான் தெரியுமா? என்னை அவன் அஞ்சுகிறான், அதனால தான் அவன் தொழுகிறான். கது கஃபர்து லி அப்தி, என் அடியானை நான் மன்னித்து விட்டேன் என்று சொல்லுங்கள். வ அத்ஹல்துஹுல் ஜன்னா, சொர்க்கத்தில் அவனை நான் நுழைத்து விட்டேன் என்றும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்போ ஒரு மலைப்பாங்கான இடத்துல ஒரு ஆட்டிடையன் இருக்கிறான். தொழுகைக்கான நேரம் வருகிறது, பாங்கு சொல்லுகிறான், இக்காமத்து சொல்லி தொழுகிறான். அவனுடைய பாவத்தை நான் மன்னித்து விட்டேன், அவனை நான் சொர்க்கத்தில் நுழைய செய்து விட்டேன், ஏன்னா அவன் எனக்கு பயப்படுகிறான் என்று அல்லாஹு சொல்வதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. மலைப்பாங்கான இடம், பாங்கு சொல்வதற்கு ஒரு வாய்ப்பில்லாத ஒரு இடம். அந்த இடத்தில் அந்த பகுதியில் தொழுகிற ஒரு அடியார் பாங்கு இக்காமத்து சொல்லி தொழணும்ன்ற சட்டத்தை இந்த செய்தியிலே பார்க்கிறோம். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க ஒரு பயணத்தில் இருக்கிறார்கள். அப்போ அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்கிற சப்தம் கேட்கிறது, அதை செவியுறுகிறார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இவர் இயற்கை மார்க்கத்திலே இருக்கிறார். அலல் ஃபித்ரா, அஷ்ஹது அன்லா இலாஹ இல்லல்லான்ற சப்தம் திரும்ப வருது. அப்புறம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஹரஜ மினன்னார், நரகத்திலிருந்து வெளியேறிவிட்டார். இப்படியே அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அவங்களுக்கு பாங்கோசையை காதுகளிலே விழுகிறது. அவரிடம் விரைந்து சென்றோம். அவர் கால்நடைகளை மேய்ப்பவராக இருந்தார். தொழுகை நேரம் வந்ததும் அதற்காக பாங்கு கூறி தொழுபவராக இருக்கிறார் என்கிற செய்தியை அகமதுல மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழாவது செய்தியாக பார்க்கிறோம். அப்ப தொழுகை நேரம் வருகிறது, பாங்கு சொல்லப்பட்டதற்கான இடமாக அது இல்லாதிருந்தால், பாங்கு சொல்லவில்லை, சொல்வதற்கான வாய்ப்பில்லை, அப்படிப்பட்ட பகுதியாக அது இல்லை, அப்படிப்பட்ட ஒரு இடமாக இருந்தால் நாம் கடமையான தொழுகைகளை தொழுகிற பொழுது தனியாக தொழுதாலும் சரி, வீடுகளில் தொழுதாலும் சரி, வீட்டிலே இருக்கிற பெண்கள் தங்கள் வீடுகளில் தொழுகையை நிறைவேற்றினாலும் சரி, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற குறிப்பிட்ட பகுதியில் பாங்கு சொல்லப்படவில்லை என்றால் நிச்சயமாக நாம் பாங்கு இக்காமத்து சொல்லித்தான் தொழணும். இக்காமத்து சொல்லிடுவோம். பாங்கு சொல்லப்படாத இடமா இருந்தால் நிச்சயமா வீட்டில் தொழுகும் போது, தனியாக தொழுகும் போது, வீட்டில் தொழுகிற பெண்களாக இருந்தால் பாங்கு சொல்லணும். ஒருவேளை நாம் வாழ்கிற பகுதி முஸ்லிம்கள் கணிசமாக வாழ்கிற பகுதியாக இருக்கிறது, ஏகத்துவ பள்ளிவாசல்கள் அடங்கிய பகுதியாக இருக்கிறது, ஓரிரை கொள்கையை நிலைநாட்டுகிற தௌஹீதை போதிக்கிற பள்ளிவாசல்கள் அடங்கிய பகுதிகளாக இருக்கிறது, அப்படிப்பட்ட பகுதிகளில் நாம் வாழ்கிறோம் என்றால் அங்கு சொல்லப்படுகிற பாங்கு அது நமக்கு போதுமானதாக இருக்கும். அங்கு பாங்கோசை சொல்லப்பட்டால் சப்தம் நமக்கு கேட்கும், அந்த பாங்கே நமக்கு போதுமானது. வீடுகளிலே தொழுகிற பொழுது, தனியாக தொழுகிற பொழுது, பெண்களாக இருந்தால் வீடுகளில் தொழுகிற பொழுது அந்த பாங்கை வைத்துக்கொண்டே நாம் நம்முடைய கடமையான தொழுகையை நிறைவேற்றிக் கொள்ளலாம். இகாமத்து மட்டும் சொல்லிக்கொண்டால் போதுமானது. பாங்கு சொல்லப்படாத இடமாக இருந்தால் நிச்சயமாக அவசியமாக பாங்கு சொல்லி தான் நாம் கடமையான தொழுகையை தொழணும். பாங்கு சொல்லப்பட்ட இடமாகவோ பகுதியாகவோ இருந்தால் நாம் பாங்கு சொல்ல தேவையில்லை, இகாமத்து மட்டும் சொல்லிக்கொண்டு தொழுதால் போதுமானது என்பதை இந்த கேள்விக்கு பதிலாக கூறிக்கொண்டு இத்துடன் இன்றைய அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.